Pothigai Rider உங்கள் லேக்ஸ். Pothigai Rider. உன் ஐடியா என்னது? Travel with monster. ஆமாம், ஃபாலோ பண்ணுங்க. ஒவ்வொரு அடியும் பார்த்து பதமா நிதானமா எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்கு. கை காலில் கிட்டு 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 கிட்டு.
ஏய் ரொம்ப சின்னதா வருது.
கொஞ்சம் வயசாயிடுச்சா?
ஏய் ரொம்ப சின்னதா இருக்குடா, பார்த்து வாங்கடா.
ஒரு வழியா வந்துட்டோம். தென் கைலாயத்தின் பர்வதமலை வந்துட்டோம். வந்தது யாரு? This is Pothigai Rider. நான் உங்க லேக்ஸ். நம்ம சைன் போடாம இருக்க முடியாதுல்ல,
இவர் தான் வாழு அவருக்கு இருக்கு.
எடிட் பண்ண முடியாது, அப்படியே போட்டுருவேன் பார்த்துக்க.
போட்டோ.
யாரு? டிராவல் வித் மான்ஸ்டருங்க. இவர் தான் travel with monster. So இவரை நோட் பண்ணிக்கோங்க. இவர் ஐடியா போயிட்டு நல்லா கிளி கிளின்னு கிழிச்சிருங்க. எப்படி பொதிகை ரைடரை வந்து எப்படி பேசலாம்? சற்று இளைப்பாறுதல் பெறுவோமா இல்லை அல்லது
மேல போய் உட்காரலாம், இன்னும் கொஞ்சம் தூரம்.
நம்ம இப்போ வந்து ஹையஸ்ட்டு பீக் அங்கே இருக்கிறோம். இதுக்கு ஹையஸ்ட் பீக்னா அது மேலே தான் ஏறி நிற்கணும். அதுவும் ஆசை தான். ஃபைனலி வந்தாச்சு. நம்ம வெற்றி குறியை போட்டுக்கலாம். செம்ம இல்லை, வியூஸ்லாம் வேற லெவலு. சீட் செம்ம இல்லை, செம்ம வியூஸில் இதெல்லாம். அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா பாருங்க, வேற லெவலில் இல்லை. நேரில் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்குறதுல தான் அழகு, கொள்ளை அழகே இருக்குது.
என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி அழகெல்லாம் நேரில் வந்து பார்த்தா தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, நம்ம உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு வரலாம். லைட்டாக ஒரு பிரேக்காக ஒன்று போட்டுக்கிட்டு
வாடா போலாம் போலாம்.
செஞ்சிடலாம். ஸோ மக்களே, நம்ம வந்து ஃபுல்லாக வந்த வைபெல்லாம் க்ரியேட் பண்ணிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு நம்ம எல்லாம் வந்தாச்சு. வந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மேகங்கள் உருவாகிக்கிட்டு இருக்கு. மொத்தமாக நம்ம மேகத்துக்கு மேலே நிற்கிறோம். ஐ, மேகம் அப்படியே வருது, நான் டச் பண்ண போகிறேன். அடி அடி அடி, வா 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 வா, வாட்டி சொல்ல வாட்டி சொல்லும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. போடு போடு, நம்ம மேகத்துக்கு மேலே இருக்கோம். வருங்க, செம்ம இல்ல? எத்தானா ஆசைப்பட்டாய், இதெல்லாம் பார்க்கணுங்கிறதுக்காக தானே. அடாடாடாடாடா. அப்படியே மேகம் என்னை தொட்டுட்டு போகிற மாதிரி இருக்கு. எங்க ஊருக்கு ஃபுல்லாக அடி அடிச்சு மிஸ்ட்டு மிஸ்ட்டு. நான் மேகத்தை தொட்டு விட்டேன். சின்ன வயசுல நான் ப ஆசைப்பட்ட கனவு இப்போ நிறைவேறி இருக்கு மக்களே. அட்டி அட்டி, வா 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 வா. சூப்பர், செம்ம. நம்ம வந்து மேகத்துக்கு நடுவுல நிக்கிறோம்.
என்ன
செம்மையா இருக்குல்ல?
என்ன
ஃபுல்லா மிஸ்டு, செம்ம. இத பார்க்கணும் தானே ஆசைப்பட்டேன். வா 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 வா, உள்ள செம்மையா இருக்குது.
இப்படி வரும்போது சொல்றேன், எங்க
மேகத்தோட ஸ்மெல்லு தனியா தான் இருக்கு, நல்லா இருக்கு.
சுத்தி வாடா அப்படியே.
வருங்க, நம்ம மேகத்துக்கு மேலே இருக்கிறோம். செம்ம, அங்க வருங்க. இதெல்லாம் தான் இதைத்தானே பார்க்கணும்னு ஆசைப்பட்டே. நான் என்னெல்லாம் ஆசைப்படுறேனோ அதெல்லாம் ஒன்று ஒன்றா நடந்துக்கிட்டே வருது மக்களே. டா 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 டா. சூரியன் சூரியன் இங்கே, மேகம் இங்கே, நான் இங்கே.
ஸோ மக்களே, நம்ம வந்து மேகத்துக்கு மேலே இருக்கிறோம். அதாவது மேகத்தோட கொஞ்சம் குழாவி கொண்டு இருக்கிறோம். மேகங்கள் வந்து எங்களை அப்படியே தழுவிட்டு அப்படியே போகுது. அந்த அளவுக்கு செம்மையா இருக்குல்ல. மேகங்கள்லாம் அப்படியே எங்களை தழுவிட்டு போகுது. இந்த கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்க, அப்படியே டச் பண்ணிட்டு சில்லு சில்லுன்னு இருக்கு. மேகம்லாம் அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குமா? செம்மையா இருக்குல்ல. இங்க பாருங்க, அப்பா ஏறும்போது நான் எவ்வளோ கஷ்டப்பட்டனோ அந்த கஷ்டம்லாம் அப்படியே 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 ஸ்மூத்தாக டச் பண்ணிட்டு போகுது பார்த்தீங்களா.
தலைவர் நிற்கிறாரு.
ஆமாம், தலைவர் வேற நிற்காரு பார்த்தீங்களா. என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்.
செக்யூரிட்டி ஆஃபீஸர் ஏதாவது இருக்கான்னு பார்க்குறாரு.
என்னடா தவ்வும் பேக்கில் தவ்வும் போது என்னடா ஒரு வெயிட் அதிகமாகுதுன்னு பார்த்தேன். ஆ தவ்விக்கின்னு இருக்கார் உங்க. ஏய் வேறு இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க மக்களே, என்னை அணை போட்டு நிற்கவங்க. அந்த கு குச்சி எடுங்களேன். அப்படியே இந்த காற்று சில்லு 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 சில்லுன்னு அடிச்சுட்டு போகுது பார்த்தீங்களா. அந்த அப்படியே தழுவிட்டு போகுது பாருங்க. எல்லாம் ஜில்லு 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 ஜில்லுன்னு இருக்கு நம்மளுக்கு இந்த ஃபீலு. மேகத்தை கோ வருங்க எப்படி இருக்கு பார்க்கையிலே, வெறித்தனமா இருக்குல்ல. ஜிங் ஜிங். எனக்கு இதுதான் வேணும். கரெக்டாக அந்த பர்வத மலையில நம்மளுக்கு வந்து அந்த மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகி நம்மளுக்கு அப்படி வழி அனுப்பி வச்சிருக்கு பாருங்க. இதுதான் எங்க எனக்கு தேவை. இப்போ உள்ள பீஸ், இப்போதான் மைண்ட் அப்படியே பீஸாக இருக்கு.
அதுல ஏறும்போது அள்ளி விட்டுருச்சு. லைட்டு வேற பின்னாடி இன்னொருத்தர் லைட் அடிக்கிறாரு.
எவ்வளவுக்கு எவ்வளவு அப்படியே இருந்தனோ அவ்வளவுக்கு அவ்வளோ அப்படியே பீஸ் இறங்கி இருக்கு பாருங்க.
கால் எங்க வைக்கணும்னு எங்க தெரியல.
தக்காளி செட்டிங்கு
கோச்சிக்கிற எதுவுமே இருப்பாங்க.
இறங்குறது இங்கேயால, ஏறுறதுக்கு ஒரு வழி, இறங்குறதுக்கு ஒரு வழி. அங்கங்கே நம்ம தலைவர் ஸ்பாட்டாக போட்டுடுறாங்க. பேக்கில் ஏதாவது இருக்குதா? அங்கங்கே நம்மளை தலைவர் ஸ்பாட்டு போட்டுறாங்க. பிளாக்ல ஏதாவது இருக்குதா? அப்படியே டிக்கோ பட்டுறலாம். இல்லை இது என்ன ஸ்பாட்டு? இங்கே பாரேன்.
எல்லாத்தையும் அந்த குரூப்ல
யோமோ, இது நேரில் பார்க்கும் போதே எப்படி இருக்கு எனக்கு. ஸோ மக்களே, நம்ம இறங்க ஆரம்பிச்சாச்சு. ஆனால் ஏறும்போது எப்படி இருந்ததோ அதை விட இறங்கும் போதும் கொஞ்சம் த்ரில்லிங்காக பயங்கரமாக தான் இருக்குது. என்னத்தை சொல்ல, அதை விட ரொம்ப பயங்கரமாக இருக்குது. கால்லாம் ரொம்ப புழுக்கு புழுக்குங்குது, ரொம்ப இழுத்துக்குது.
நம்மளோட டைரக்ட் நம்ம ஒரு டைரக்ஷன் போனால் அது ஒரு டைரக்ஷனில் நம்ம திருப்பி விடுது. இறங்குறது ரொம்ப கஷ்டமாக்கலே. இப்போ நம்ம வந்து கேமரா கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஃபுல் அட்வென்ச்சராக இருந்ததுனால ஏறும்போதும் சரி இறங்கும் போதும் சரி சரியான விளாக் எடுக்க முடியல.
போயிடுறேன். நானும் நான் நான் ஒரு
ஸோ அதனால் நான் வந்து காலையில் ஒரு ஏர்லி மார்னிங் ஒரு
நான் ஒரு சி ஒரு தட்டு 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 மறந்துடுறேன். நீ பிரிச்சு
தக்காளி தட்டு
அம்மா.
யாத்துல. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஏறும்போதும் இறங்கும் போதும் ஒரு ஃபுல் அட்வென்ச்சரரான ஒரு மவுண்டெயினாக இருந்தது. ஹில்லில் வந்து இந்த மாதிரி ஒரு கிளைம் பண்ணுறது ஃபஸ்ட் டைமு. ஏன்னா சுவாமி மலையாக ஏறிட்டோம், அந்த அளவுக்கு தண்ணி தவிச்சிக்கிட்டே இருக்கு. ஓகே, இறங்கி ஒரு பத்து நிமிஷம் இருக்கும், அப்பவும் மூச்சு வாங்கிட்டு இருக்கு. அதனால் ஆனால் நல்ல பூஸ்டப்பு, நல்ல பவரப்பு. ஸோ நம்ம வந்து பர்வதமலை வீடியோ முடிந்து விட்டது. ஸோ இப்போ நான் வந்து ரிட்டன் போகக்கூடிய ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு அந்த ரூட்டு உங்களுக்கு அந்த ரூட்டு வந்து நல்லா காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணுறேன், நான் வந்து நைட்டு வந்துட்டு இருந்தேன். ஸோ அதனால் அப்போது வந்து விளாக் எடுக்க முடியல, ஏன்னா ரொம்ப இருட்டாக இருந்துச்சு. ஸோ அந்தளவுக்கு அது வந்து எக்ஸ்போசராக இல்லை. ஸோ அதனால் இப்போ கொஞ்சம் நல்லா மணி இப்போ வந்து time is ten forty five. Okay, ten forty five ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நேராக இப்போ நம்ம சாப்பிட்லையா, அதனால் லைட்டாக தூக்கம் வர வருது. ஸோ நேராக இப்போ நம்ம வந்து ஒரே ஒரு ஸ்டாப்பு சாப்பிட்டுட்டு ஒரு ஸ்டாப்பை போட்டு வந்தவாசியில் ஒரு ஸ்டாப்பை போட்டு வந்தவாசியிலேருந்து நம்ம வந்து சென்னைக்கு போயிடும். ஸோ அடுத்த கட்ட நடவடிக்கையாக அடுத்த ஒரு ரிவீல், அடுத்த ரைடு வந்து நம்ம திருநெல்வேலிக்கு கொஞ்சம் போக வேண்டியிருக்கு. ஸோ அதனால் next ride is Tirunelveli. Will meet up will meet the Tirunelveli மக்களே. ஸோ நம்ம வந்து இப்போ நான் உங்களுக்கு அந்த ரூட்டெல்லாம் காட்டுறேன். ஏன்னா வேறு லெவலில் அது வந்து துபாய் ரோடுங்கிற மாதிரி அந்த மாதிரி ரோடு இருக்குது. நான் இப்போ போகும்போது காட்டுறேன், ஓகேவா? வாங்க. ஃபைனலி நம்ம வந்து இது பண்ணிட்டோம்.
நம்ம வந்து பர்வதமலையை பார்த்தாச்சு. பர்வதமலையை நல்லபடியாக சாமி கும்பிட்டு விட்டு அங்கேருந்து சிறப்பாக கிளம்பியாச்சு. நான் உங்களுக்கு ஒன்று அந்த ரோடை வந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? So this is the way to that. நம்ம வந்து எந்த வழியாக போயிடும்? நம்ம வந்து பர்வதமலை டு வேலூர், இது சாரி காஞ்சிபுரம், அந்த ரூட்டில் நம்ம போகிறோம். ரூட்டை மட்டும் பாருங்களேன், வேற லெவலில் அப்படியே இருக்குது. ஏன்னா நம்ம அந்த சரியான ரூட்டுங்க சொல்ல போயாச்சுன்னா. ஆனால் என்ன, கொஞ்சம் வெயில் கொளுத்தி எடுக்குது, சர மாதிரியான வெயில், எவ்வளோ தாங்க முடியல. ஸ்கின் டோன்லாம் அங்கே வருங்க, என்னால் ஒரு இது பண்ண முடியல. நார்மலான ஜாக்கெட் யூஸ் பண்ண முடியல. சாதாரண அந்த சின்ன ஜாக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட யூஸ் பண்ண முடியல. அந்த அளவுக்கு வெயில் போட்டு அடிக்குது. பட் ஆனால் வியூஸ்லாம் எனக்கு கெட்டச்சதெல்லாம் வேற லெவலு, தரமான வியூஸு. எல்லாம் குட்டி குட்டி கிராமம் தாங்க, எல்லாம் அங்கே பிச்சு போட்ட மாதிரி அங்கே ஒரு வீடு, இங்கே ஒரு வீடு, இங்கே ஒரு வீடு, அங்கே ஒரு வீடு, அவ்வளோதான். வேற லெவலில் இருக்குது எர்ணாமங்கலம். எனக்கு வந்து இந்த ரோட்டில் வந்து ட்ராவல் பண்ணும்போது நோ அப்டாக்கிள்ஸ், நோ எந்த ஒரு தடங்கள் இல்லாமல் அப்படியே ஃப்ரீயாக நைட்டு செம்மையாக ரைடு பண்ணிட்டு வந்தேன். ஸோ அதனால் எனக்கு வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது இந்த ரோடு. நைட்டு வந்து எம்டியாக இருந்துச்சு. சும்மா அடி அடி நான் அடிச்சு நொறுக்கி வந்தோம் பாருங்க, சான்ஸே இல்லை. நான் வந்தது ஒரு மூணு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். யா மூணு மணி மூணு மணிக்கெல்லாம் மூணு மூன்றரைக்கெல்லாம் இங்கே ரீச் ஆகிட்டோம். ஸோ நாலு மணிக்கு நாங்கள் ஹில் கிளைம் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே நம்ம நாங்கள் வந்து மேலே போயிட்டோம். அந்த சன்ரைஸ் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளேயே நாங்கள் மேலே ரீச் ஆகிட்டோம். Two hours totally twelve kilometre. கீழேருந்து மேலே போகிறதுக்கு டுவெல் கிலோமீட்டர் ஆயிடுச்சு. வா ஏஹா வைபு செம்ம வைபுங்க. ஏன்னா இப்போ நம்ம அங்கே மற்ற கோயிலில் சிவனை வந்து இது பண்ணி வைப்பாங்க. என்னென்னா அதுக்குன்னு ஒரு பூஜை ஆளை போட்டு அவங்க தான் பண்ணுவாங்க. பட் ஆனால் இது இங் இது வந்து இதுவும் இந்து சமய அறநிலைத்துறைக்கு உட்பட்ட ஒரு கோயில் தான். பட் ஆனால் இங்கே வந்து என்னென்னா நம்மளே கையால் நீங்களே பூஜை பொருட்கள்லாம் வாங்கிட்டு போய் எல்லாரும் பண்ணுறாங்க. எனக்கு வந்து அது வந்து ரொம்ப எப்படி சொல்ல, அது நம்மளோட கோயில் அப்படிங்கிற மாதிரி, சொந்த கோயில் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு ஃபீலு. எனக்கு வந்து ஃபுல்லாக எனக்கு வந்து நேற்று நைட்டு வந்து எனக்கு வந்து கோயில் கூட மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. நேற்று நைட்டு நம்ம தூங்கவே இல்லை, அது வேற. Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.